நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் ஐர மீன் பிடிக்கிறத பற்றி தான் பார்க்க போறீங்க. ஐர மீனை பிடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு முறைகள் இருக்குது நண்பர்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்தக்கட்டை, துள்ளுக்கட்டைன்னு இருக்குது. இந்த பத்தக்கட்டைங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, நம்ம பிவிசி பைப்பை வச்சு போட்டிருப்பாங்க நண்பர்களே. துள்ளுக்கட்டைங்கிறது இந்த பனை மரத்தை வச்சு கொஞ்சம் பெருசாக போட்டிருப்பாங்க. நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பத்தக்கட்டையை தான் நண்பர்களே யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மீனானதை எப்படி வந்து நம்ம பிடிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணியோட எதிர் திசையில தான் அந்த மீனை வந்து எகுத்து வரும் நண்பர்களே. அந்தோட ஒரு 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 பிரின்சிபலை தான் நம்ம இதில் வந்து ஃபாலோ பண்ணியிருப்போம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மே ஒரு மேடு மாதிரி ரெடி பண்ணி அதில் பிவிசி பைப்பை பதிச்சு தண்ணியை வந்து வழியை விட்டுருப்போம் நண்பர்களே. வழியை விடையில என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேடான இடத்துல இருந்து தண்ணி பள்ளமான இடத்துக்கு போகையில் மீனெல்லாம் அப்படியே எகுத்து வரும் நண்பர்களே. தண்ணியை எகுத்து வந்து நம்ம வந்து மீனை சேகரிக்கிறதுக்குன்னு ஒரு தொட்டி மாதிரி வச்சுருப்போம். அதில் தண்ணியை எகுத்த வந்த மீனெல்லாம் அந்த தொட்டியில் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. இந்த ஒரு முறை தான் நண்பர்களே இந்த இந்த ஒரு இந்த பத்தக்கட்டையில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம். இப்படி தான் நண்பர்களே இந்த ஐர மீனை வந்து சேகரிப்போம் நண்பர்களே. இதுக்கு வந்து என்ன மெயின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓட்டையோட சைஸும் இந்த தண்ணியோட ஸ்பீடும் நண்பர்களே. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் களிமண் நண்பர்களே, கரைஞ்சிக்கிட்டே இருக்கும் தண்ணி விழுக விழுக. அதனால நம்ம க சரியான களிமண்ணை வந்து நம்ம பயன்படுத்தணும் நண்பர்களே. ரொம்ப நல்லா இறுகின மாதிரி இருக்கும் நண்பர்களே. அந்த மாதிரி மண்களை பயன்படுத்தணும். லூஸான மண்ணுன்னு வைங்களேன், தண்ணி விழுக விழுக அப்படியே கரைஞ்சிரும் நண்பர்களே. சரி நண்பர்களே, பாருங்க மீன் வந்து எப்படி விழுந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ ஸ்பீடாக வந்து விழுந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்க நண்பர்களே. இந்த மாதிரி விழுகணும் நண்பர்களே.